உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருக்கும் ஆலயம் வெற்றி தரும் கொல்லூர் மூகாம்பிகை. சுயம்பு லிங்கத்தில் அருள்பாலிக்கும் தேவி உத்பவலிங்கமாக சக்தியும் சிவமும் இணைந்தவனாக இருக்கிறாள். பழைய புராண வரலாற்றை கொண்ட அரிய தலம் இது. கர்நாடக மாநிலத்தில் உடுப்பி மாவட்டத்தில் அமைந்துள்ள கொல்லூர் திருத்தலம் சக்தி வாய்ந்த அம்மனின் திருத்தலமாகும். இங்கு மூகாம்பிகை தேவி குடியிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறாள். இந்த திருத்தலம் உடுப்பியில் இருந்து 80 கிலோமீட்டர் தொலைவிலும் மங்களூரில் இருந்து சுமார் 135 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் குடசாஸ்திரி மலையில் ஒரு சிகரத்தில் இது உள்ளது. கொல்லூர் பெயர் வர காரணம், மிக பண்டைய காலத்தில் துவாபர யுகத்தில் கோலன் என்ற மகரிஷி தவம் புரிந்த தலம் இது. கோல மகரிஷி தவம் புரிந்த தலம் என்பதால் இது கொல்லூர் என்ற பெயரை பெற்றது. இங்கு கொலு வீற்றிருக்கும் மூகாம்பிகை தேவிக்கு 3 கண்களும் 4 கரங்களும் உள்ளன. இரு கரங்களில் சக்கரமும் சங்கும் ஏந்தி இருக்கும் அன்னை மற்ற இரு கரங்களில் ஒரு கை அபயகரமாகவும் இன்னொரு கை தன் பாதத்தை சுட்டிக்காட்டும்படியாகவும் பத்மாசனத்தில் அமர்ந்தபடி இருக்கிறாள். மூகாம்பிகையின் இந்த ஆலயம் தெள்ளிய நீர் ஓடும் சௌபர்ணிகா நதி தீர்த்தத்தில் அமைந்துள்ளது. குடசாஸ்திரி மலையிலிருந்து உருவாகி விழும் 64 நீர்வீழ்ச்சிகள் ஒன்று சேர்ந்து இந்த சௌபர்ணிகா நதியாக மாறி பாய்கிறது. இது 64 மூலிகைகளின் நீராக அமைகிறது. தீராத வியாதிகளை தீர்த்து வைக்கும் தீர்த்தம் இது. சுயம்புலிங்கத்தில் அருள்பாலிக்கும் தேவி உத்பவலிங்கமாக சக்தியும் சிவமும் இணைந்தவளாக இருக்கிறாள். கர்ப்பரக விமானம் தங்கத்தால் வேயப்பட்டது. கர்ப்பரகத்தில் அம்பாளின் முன்னர் தரையோடு தரையாக சுயம்புலிங்கம் உள்ளது. பிரம்மா, சிவன், விஷ்ணு ஆகிய முப்பெரும் தெய்வங்கள் வலது புறத்தில் இருக்க ஒரு தங்கச் சங்கிலி இடது புறத்தை தனியே பிரிக்கும் காட்சி அரிய காட்சியாகும். கர்ப்ப கிரகத்தின் எதிரில் பணியுடன் அமர்ந்த நிலையில் சிம்ம வாகனம் இருக்க இருபுறமும் தியான மண்டபம் உள்ளன. இந்த கோவிலின் சிலையை பிரதிஷ்டை செய்தவர் ஆதிசங்கரர் என்றும் ஸ்ரீ சக்கரத்தில் மீது இதை அவர் நிறுவியுள்ளார் என்றும் வரலாறு கூறுகிறது. வெளி பிரகாரத்தில் சரஸ்வதி மண்டபம் உள்ளது. சௌந்தர்ய லஹரியை ஆதிசங்கரர் இயற்றிய இடம் இதுவே என கூறப்படுகிறது.
ஆதிசங்கரர் அமைந்துள்ள வழிபாட்டு முறையின்படியே கோவில் பூஜைகள் நடைபெறுகின்றன. சங்கர பீடம் ஒன்றை கர்ப்பகிரகத்தின் மேற்கு புறத்தில் காணலாம். கர்ப்பகிரகத்தின் முன்னே கொடிக்கம்பம் உள்ளது. அருகில் ஒரே கல்லினால் ஆன விளக்கு தூணில் 1000 விளக்குகளை ஏற்றலாம். இத்திருத்தலத்தின் புராண வரலாறு. பழைய புராண வரலாற்றை கொண்ட அரிய தலம் இது. கம்ஹாசுரன் என்ற ஒரு அசுரனை தேவி வதைத்த தலம் இது. அரிய தவம் ஒன்றை செய்து பூமியை நடுங்க செய்ய உள்ளம் கொண்ட அந்த அசுரனை பார்வதி தேவி பூமியை பாதிக்கும்படியான வரத்தை அவன் கேட்டதை தடுத்து நிறுத்த அவனை ஊமையாக்கினாள். ஆகவே அவன் மூகாசுரன் என்ற பெயரை பெற்றான். மூகாம் என்றால் ஊமை என்று பொருள். என்றாலும் கூட அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியாரின் ஆசையினால் அவன் பேசும் சக்தியை பெற்று முனிவர்களை கொல்ல ஆரம்பித்தான். இந்த கொடுஞ்செயல் பொறுக்க முடியாதபடி எல்லை தாண்டி சென்ற போது பார்வதி தேவி மூகாசுரனை வதம் செய்தாள். ஆகவே மூகாம்பிகை என்ற பெயரையும் பெற்றாள். ஆகவே இந்த தலம் கொல்லூர் மூகாம்பிகை தலமானது. இன்னொரு சுவையான வரலாறும் இந்த கோவிலில் அமைந்த விதம் பற்றி கூறப்படுகிறது. ஆதிசங்கரர் சரஸ்வதிக்கு ஒரு ஆலயத்தை கேரளத்தில் அமைக்க விரும்பினார். இதற்காக தவம் இயற்றிய போது சரஸ்வதி தோன்றி ஆதிசங்கரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அருளினாள். ஆனால் ஒரு நிபந்தனையும் விதிக்கப்பட்டது. அவர் தன்னை கூட்டிச் செல்ல வேண்டும் என்றும் ஆனால் திரும்ப பார்க்க கூடாது என்பதுமே நிபந்தனையாக விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆதிசங்கரர் முன்னே நடக்க பின்னால் தேவி வந்து கொண்டிருந்தாள். தேவியின் நூபுர ஓசை ஆதிசங்கரர் காதில் விழ அவர் மகிழ்ச்சியுடன் முன்னேறினார். ஆனால் திடீரென்று அந்த ஓசை நின்றுவிட சங்கரர் திரும்பி பார்த்தார். அவர் இப்படி நிபந்தனையை மீறிவிட்டதால் தேவி அந்த இடத்திலேயே இருந்து விட்டாள். அந்த இடம்தான் கொல்லூர். என்றாலும் தன்னை நோக்கி கடும் தவம் இயற்றிய காரணத்தினால் தேவி கேரளத்தில் சோட்டானிக்கரை அம்மன் கோவிலிலும் மூகாம்பிகை ஆலயத்திலும் இருந்து அருள்பாலிப்பதாக வாக்கு தந்தாள். ஆகவே தான் இன்றளவும் சோட்டானிக்கரை அம்மன் கோவிலில் மூகாம்பிகை கோவில் திறக்கப்பட்ட பின்னரே உடனே திறக்கப்படுவது வழக்கமாகி உள்ளது. ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிக்ஷயாமி சித்திரபவது மே சதா.
ஓம் வாக்தேவ்யே ச வித்மஹே பிரம்மத்னே ச தீமஹே தன்னோ வாணி பிரசோதயாத். வாக்தேவியை வழிபடும் தலமான இதில் அன்னையை வணங்கினால் நுண்ணறிவும் ஆன்மீக அறிவும் பெருகும் என்பது ஐதீகம். ஆகவே ஏராளமான குழந்தைகள் இங்கு வந்து வழிபட்டு சரஸ்வதியின் அருளை பெறுகின்றனர். சரஸ்வதி பூஜை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கலைஞர்கள், எழுத்தாளர்கள், திரைப்படத்துறை சார்ந்தோர், ஓவியர்கள் உள்ளிட்டோர் தங்கள் படைப்புகளை இங்கு சமர்ப்பித்து அருள் பெறுகின்றனர். இங்குள்ள அம்மனின் சிலை பஞ்சலோகத்தினால் ஆனது. காலையில் சரஸ்வதியாகவும், பகலில் லட்சுமியாகவும், மாலையில் பார்வதியாகவும் அம்பிகை வழிபடப்பட்டு போற்றப்படுகிறாள். விஜயநகர மன்னர்களால் பெரிதும் வழிபடப்பட்ட இந்த தெய்வத்திற்கு ஏராளமான அரிய நகைகளை அவர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். விஜயநகர் மன்னர் கிருஷ்ண தேவராயர் இங்கு பல திருப்பணிகளை செய்துள்ளார். மூகாம்பிகை அம்மனுக்காக முக கவசத்தையும் அவர் காணிக்கையாக செலுத்தியுள்ளார். சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்னர் இன்றைய ஷிமோகா பிரசித்தமான அன்றைய கேலடி பகுதியை ஆண்ட கேலடி நாயக்க மன்னர்கள் இந்த கோவிலை நல்ல முறையில் அமைத்தனர். இதே வம்சத்தை சேர்ந்த ராணி செம்மையாவும் இந்த கோவில் திருப்பணியில் ஈடுபட்டார். மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து வழிபடும் இந்த திருத்தலத்திற்கு அரசியல் தலைவர்களும் பெருமளவும் வந்து வழிபடுவது வழக்கம். இந்திரா காந்தி, எம்ஜிஆர் உள்ளிட்ட ஏராளமான தலைவர்கள் இங்கு வந்து வழிபட்டுள்ளனர். இங்கு வந்து வழிபட்டவுடன் எந்த காரியத்திலும் பக்தர்கள் வெற்றியை அடைவது நிதர்சனமான இன்று வரை காணப்படுகிறது. பங்குனி மாதம் மூல நட்சத்திர தினத்தன்று தேவி அவதரித்த நாளை ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடி கொண்டாடுகின்றனர். ஒவ்வொரு நாளும் சுமார் 5000 பேர் இங்கு வந்து வழிபடுகின்றனர். பக்தர்களுக்கு பிரசாதமாக இலவச உணவு வழங்கப்படுகிறது. இங்கு தங்குவதற்கு வசதிகள் நல்ல முறையில் உள்ளன. 250 பணியாளர்களை கொண்டிருக்கிறது இந்த ஆலயம். இங்குள்ள விருந்தினர் விடுதியில் 350 அறைகள் உள்ளன. சுமார் 4000 பேர் தங்க இங்கு வசதி உள்ளது. ரகசிய பொக்கிஷ அறை. இங்கு திருப்பதி, திருவனந்தபுரம் கோவில்களில் உள்ளது போல பெருமளவு தங்கம் மற்றும் வைர நகைகள் உள்ளதாக வரலாற்று அறிஞர்கள் கூறுகின்றனர். இங்குள்ள ரகசிய அறை பற்றி காலம் காலமாக பேசப்பட்டு வருகிறது. அம்மன் சன்னதிக்கு நேர் பின்புறம் உள்ள சங்கர பீடத்தில் ஒரு நாகத்தின் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. இதுவே ரகசியத்திற்கான அடையாளமாக கூறப்படுகிறது. இந்த பீடத்தில் அடியில் பெரிய புதையல் இருப்பதாகவும் அதில் ஏராளமான வைரம், மரகதம் உள்ளிட்ட மணிகளோடு தங்கமும் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
அம்மனுக்கு 90 கிலோ தங்கத்திலான தங்க ரதம் ஒன்றும் உள்ளது. கோடிக்கும் மேலான மதிப்புள்ள மாணிக்கமும் வைரமும் கொண்ட நகைகளும் அம்மனுக்கு உள்ளன. கர்நாடகத்தில் செல்வ செழிப்புள்ள ஆலயம் இது என்றால் அது மிகையல்ல. இங்கு அம்மனுக்கு அலங்காரம் மற்றும் ஆராதனை மட்டுமே உண்டு, அபிஷேகம் கிடையாது. அபிஷேகம் லிங்கத்திற்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை தேவிக்கு அலங்காரம் செய்யப்படுகிறது. மூகாம்பிகையின் குங்குமத்தை இட்டு கொண்டால் கெட்ட தலையெழுத்து நீங்கும் என்பது ஐதீகம். லிங்கத்தின் நடுவே தங்க நிற ரேகை உள்ளது. அபிஷேக சமயத்தில் இதை காணலாம். எதிரிகளிடமிருந்து தங்களை காத்துக்கொள்ள சண்டி ஹோமத்தை பக்தர்கள் இங்கு செய்கின்றனர். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றால் துன்படுவோர் இங்கு வந்து பிரார்த்தனை செய்ய அவை அகலும். இங்கு ஒரு கோசாலையும் உண்டு. பொதுவாகவே தேவியை கும்பிட்டால் அவள் தனம் தருவாள், கல்வி தருவாள், தளர்வரியா மனம் தருவாள், தெய்வ வடிவு தருவாள், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தருவாள், நல்லன எல்லாம் தருவாள் என்ற கூற்றை மெய்ப்பிக்கும் ஒரு தேவி மூகாம்பிகை. அவள் குடியிருக்கும் இடம் கொல்லூர். அப்படிப்பட்ட அம்மனை வணங்குவோம், அருள் பெறுவோம். மீண்டும் மற்றுமோர் ஆலய தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.